Hi friends, welcome to M T cooking. என்னோட எம்டி குக்கிங் சேனலுக்கு நீங்கள் தர சப்போர்ட்டுக்கும் முதல்ல thanks சொல்லிக்கொண்டு, என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கள் இருந்தால் பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு நோட்டிஃபிகேஷன் ஆல் போட்டால் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனுடனே வரும். இன்றைக்கு நாங்கள் டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் ஒரு மஸ்ரூம் பாக்கறி தான் வைக்க போகிறோம். இந்த ரெண்டு கறிமிளகாய், ரெண்டு பேக்கெட் மஸ்ரூம், ரெண்டு தக்காளி இவ்வளவுத்தையும் வச்சு தான் நாங்கள் இன்றைக்கு ஒரு பாக்கறி ஒன்று வைக்கிறோம். அந்த பாக்கறி எப்படி வைக்கிறதுன்றதை நீங்களும் வீடியோக்குள்ளே வந்து பாருங்க. இதுதான் நாங்கள் இன்றைக்கு வச்ச பாக்கறி. பச்சையம் இல்லாத தாவரம் என்று சொன்னால் இந்த காளான் தான்.
இருநூற்றி ஐம்பது கிராம் கொண்டக்கடலை, இருநூற்றி ஐம்பது கிராம் பட்டாணி கடலையை நாலஞ்சு தண்ணியில் நல்லா கழுவி போட்டு ஆறு மணித்தியாலம் ஊற வைப்போம். இப்போ ஊறின கடலைகளை நல்லா தேய்ச்சி ரெண்டு தரம் கழுவுவோம்.
இந்த காளானில் புரோட்டீன் நிறையவும் விட்டமின் பி நிறையவும் இருக்குது. எங்களோட நோய் எதிர்ப்பு சக்திக்கு இந்த காளான் சரியான யூஸ்ஃபுல்லாக.
இப்போ நாங்கள் ரெண்டு கடலையும் உண்டா ஒரு டிஷ்ஷில் எடுத்து வைப்போம். இப்போ மிக்சி கப்புக்குள்ளே ஐம்பது கிராம் கயு நட்ஸ், ரெண்டு பூண்டு, ஒரு வெங்காயம், ரெண்டு கறிமிளகாயையும் சின்ன சின்னனாக வெட்டி அரை கப் தண்ணி விட்டு அடிப்பேன்.
இந்த காளானில் சூப் வைக்கலாம், ஃப்ரை பண்ணலாம், கறி வைக்கலாம். இந்த காளானை நாங்கள் வீட்டில் கூட வளர்க்கலாம். இந்த வீட்டில் வளர்க்குறது எப்படி என்றதை நாங்கள் டிபார்ட்மெண்ட் ஆஃப் அக்ரிகல்ச்சர் ஸ்ரீலங்காவுக்கு கண்டெக்ட் பண்ணி நாங்கள் அதிட்ட அட்வைஸ் கேட்டு நாங்கள் வீட்டிலேயே இருந்து நிறைய காசு உழைக்கலாம். கேன்சர், டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு கூட இந்த காளான் நல்ல ஒரு சாப்பாடுன்னு டாக்டர்ஸ் கூட அட்வைஸ் பண்ணினோம்.
இதுதான் நாங்கள் அடித்த கலவை. இப்போ அதுக்குள்ள நாங்கள் ரெண்டு தக்காளி பழத்தையும் வெட்டி போட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகமும் போட்டு பத்து கஜு நட்ஸும் போட்டு திரும்பவும் ஒருக்கா அடிப்பேன்.
இப்போ நாங்கள் வாங்கின ரெண்டு பேக்கெட் மஷ்ரூமை க்ளீன் பண்ணி போட்டு சின்ன சின்ன நான் வெட்டி போட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் உப்புத்தூள் போட்டு கழுவி எடுப்பேன். பாருங்க, இதுதான் கடல் பாசி. கறிக்கு ஒரு வாசம் வாரதுக்காக இதை நாங்கள் போடுவோம். சரி, இப்போ நாங்கள் தாளிக்கிறதுக்கு என்னென்ன பொருள் வை தேவைன்றதை பார்ப்போமா. பிரிஞ்சா லீவ்ஸ் எங்களுக்கு ஒரு எட்டு, கயு நட்ஸ் பத்து, பெருஞ்சீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன், மற்றது எங்களோட கடல் பாசி, கறுவா ஏலம். இவ்வளத்தை நாங்கள் நல்லெண்ணெய் விட்டு அப்படியே தாளிப்போம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விடுவோம். இப்போ நாங்கள் வெட்டின ஒரு மூன்று வெங்காயத்தை போட்டு நல்லா கிளறுவோம். அரை டேபிள் ஸ்பூன் உப்புத்தூளும் போட்டு கிளறுவோம். அப்போ எங்களுக்கு கெதியாக இந்த வெங்காயம் வதங்கிடும். நாங்கள் நிறைய ஆயில் விடாதபடியாக கைவிடாமல் இதை கிண்டிக்கொண்டே இருக்கணும். இப்போ நாங்கள் அடித்த இந்த கலவையை விட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள் போட்டு நல்லா கொதிக்க வைப்போம்.
இந்த ஸ்டேஜில் நாங்கள் கடலையையும் வெட்டின மஷ்ரூமையும் ஒரு டேபிள் ஸ்பூன் உப்புத்தூளும் போட்டு நல்லா கிளறுவோம். அடுப்பை நாங்கள் லோ ஃப்ளேமில் தான் வைக்க வேணும்.
இப்போ நாங்கள் ரெண்டு கப் பாலையும் விட்டு நல்லா கிளறி போட்டு அவிய வைப்போம். கடலை அவியும் வரையும் நாங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு தான் அவிக்க போகிறோம்.
இப்போவே வாசம் மூக்க துளைக்குது. கறி அந்த மாதிரி தான் இருக்க போகுது.
கடலையெல்லாம் அவிஞ்சு மஷ்ரூமும் அவிஞ்சு நல்ல வடிவாக வத்தி எங்களோட கறி வந்துட்டுது. இப்போ நாங்கள் கறிவேப்பிலை கொஞ்சம் பிச்சு போடுவோம். எங்களோட மஷ்ரூம் பாக்கறி ரெடி. என்னோட ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ஒருக்கா செய்து பாருங்கோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் பருத்தியூர் தவம்.